cms தான்.
அது கொஞ்சம் இது அமௌண்ட் வேணும் சார். அமௌண்ட் கைவசம் இருக்கா எதுவும்?
ஓகே. எவ்வளோ சார் மினிமம் வச்சுக்கணும்?
மினிமம் என்னன்னா ஒரு 5 இருந்துச்சுன்னா தான் வந்து அவங்க பில்லிங் அடிக்கிறவங்க மினிமம் பில்லிங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேலே தான் கொண்டு வருவாங்க.
ம். ஓகே.
அப்போ ஒரு 5 இருந்தால் நம்ம தாராளமாக அவங்கள வந்து நிறுத்த, அவங்க வந்து நம்மகிட்ட வெயிட் பண்ண வச்சோம்னா வரமாட்டாங்க பில்லிங்க்கு.
ம்.
நம்ம அவங்க வர்றதுக்கு முன்னாடி இப்போ நான் 5 lakhs லோடில் இருக்குதுன்னா அவங்க வந்து டக்குன்னு 2 லட்சம் பில் அடிக்கணுமா, அமௌண்ட்டை கொடுத்துட்டு பில்லு வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கணும்.
ம். ம்.
இது ஆரம்ப காலகட்டத்தில் இப்படி தான் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும்.
சரி சார். ஓகே. ஓகே.
இப்படி ஹேண்டில் பண்ணோம்னா தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்காலத்தில் ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி இவர் சார் நல்லா நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட 5 lakhs தான் இருக்குது அமௌண்ட்டு.
ம். ம். ம்.
பட் அதே சமயத்தில் அவங்களுக்கு 10 லட்சம் பில் அடிக்கணுங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா 10 லட்சத்தையுமே உங்ககிட்ட கொடுத்துருவாங்க.
ம்.
இருக்கிற 5 லட்சத்துக்கு பில்லை வாங்கிட்டு, ஆனால் இதை நீங்கள் வாங்கி இதை லோடு பண்ணி பில் அடிச்சு கொடுங்கன்ட்டு போயிடுவாங்க.
ம். ட்ரஸ்ட்டாக நம்பிக்கை வரும்.
அது கான்ஃபிடென்ட் உங்கள் மேலே வந்ததுக்கு அப்புறம் தான், இப்போ கிடையாது அது.
ம்.
கான்ஃபிடென்ட்டு நம்ம அந்த அளவுக்கு வந்து அவங்ககிட்ட வளர்க்கணும். அவங்க வளர்த்து அதெல்லாம் 6 months சில ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் செய்வார், எங்கள் மாமா தான் எல்என்டியில் மேனேஜரும்பார்,
ம்.
எங்கள் மாமா தான் பஜாஜில் இது கலெக்ஷனில் இருக்கிறாரு அப்படிம்பாரு.
ம்.
நிறைய காரணிகள் இருக்குது. இது சப்போர்ட்டடுன்னு ஒன்று வேணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா செங்கம்மா ஏதோ ஒரு ஏரியாலன்னு நினைக்கிறேன், அவர் வந்து
ம்.
இது ஸ்ரீராம் மேனேஜர்,
ஓகே.
ஒரு லேடிஸ் தான் பண்ணுறாங்க.
ம்.
அவங்களும் சொன்னாங்க, அதான் எங்கள் மாமா தான் ஸ்ரீராம் மேனேஜரு, அவங்க வெளியில தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் என் பேரில் ஐடி கொடுங்க சார், அவங்க இங்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, நான் லோடு பண்ணி பில் அடித்து கொடுத்துருவேன்.
ம்.
ரெண்டாவது அவங்களேவும் சப்போர்ட்டும் பண்ணிடுவாங்க பில் லோடிங்க்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி காரணிகள் நிறைய இருக்குது. இதையெல்லாம் தாண்டி என்கிட்ட இல்லை சார் அதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு அமௌண்ட்டு ஒரு 20 லட்ச ரூபா கையில் இருக்குதுன்னா 20 லட்ச ரூபா போய் காலையிலேயே பேங்க்கில் போய் கேவிபிலேயோ அல்லது ஏதாவது ஒரு பேங்க்கில் போய் லோடு பண்ணிங்கன்னா வேலெட்டுக்கு லோடு ஆகிடும்.
ம். ம்.
வேலெட்டுக்கு லோடு ஆகிடுச்சுன்னா நீங்கள் 20 lakhs வச்சுக்கிட்டு ஒரே வரி தான், இப்போ யாருக்கிட்ட அமௌண்ட் இருக்குது கொண்டு வாங்க, உடனே பில்லு வாங்கிட்டு போங்க, முடிஞ்சு போச்சு வேலை.
ம். ம்.
அல்லது என் அக்கௌண்ட்டில் கரண்ட் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க, பில்லு உடனே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ம்.
இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம்.
ஸோ அமௌண்ட்டு
இல்லை சார், தெரியும். உங்கள் இருக்கார். அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி வந்து இந்த பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸ் அப்படின்ட்டு.
சார் இதில் என்ன அப்படின்னா உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டு அந்த மினிமம் பார்த்தீங்கன்னா எல்என்டி மட்டுமே ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு நாளைக்கு 40 லட்சத்துலேருந்து 50 லட்சம் கலெக்ஷன் வரும்.
ம். ம்.
எல்என்டி மட்டுமே ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு 40லேருந்து 50 லட்சம் வரும்.
ம். ஆமாம்.
அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கலெக்ஷன்ஸே உங்களுக்கு 40-50 லட்சம் கட்டும்போது நம்ம கையில் வந்து அவ்வளோ அமௌண்ட் வச்சிருக்க முடியாது தான்.
ம்.
அப்போ இருக்கிற அமௌண்ட்டை வச்சு ரொட்டேஷன் பண்ணணும். அது நிறைய டெக்னிக்கல் இருக்குது. நான் அப்புறம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன். எப்படி கையில் இப்போ ஒரு 5 லட்சம் தான் இருக்குது. ஒருத்தர் ஸ்டார்டிங்கில் இந்த பிஸ்னஸில் வந்தவர், அவர் ரொம்ப பிஸ்னஸ் ஆர்வம் உள்ளவர்.
ம். ம்.
மாதம் 1,20,000 ரூபா சம்பாரிச்சு காமிச்சவர், இன்றளவும் சம்பாரிச்சிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 லட்சம் தான் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ம்.
ஆனால் அவரோட பில்லிங் எல்என்டி மட்டும் பில்லிங் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா 40 லட்சம் ஒரு நாளைக்கு பர் டே.
ம்.
எப்படி 5 லட்சத்தை வச்சு 40 லட்சம் பில் அடிப்பார் அப்படின்னா அதுதான் நான் சொன்ன விஷயங்கள் தான். கான்ஃபிடென்ட்டு, கடின உழைப்பு, நேர்மை
அவர் ம்.
எல்லாம் இருந்துச்சுன்னா கட்டாயமாக அவங்க பண்ணலாம். அதுக்கான ட்ரைனிங் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் ஒருவேளை எடுத்து உங்களுக்கு இந்த போர்ஷன் வந்து இந்த போர்ஷனுக்காக தான் எடுத்தேன், என்கிட்ட வந்து ஒரு 5 lakhs amount இருக்குது, இந்த போர்ஷனுக்கு எடுத்தேன், ஆனால் வந்து இது எனக்கு சரியாக பிக்கப் பண்ண முடியல, தெரியல அப்படின்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே இப்போ 1,20,000 ரூபா சம்பாரிச்சவரோட ஒரு நாள் நீங்கள் ட்ரைனிங் எடுக்கலாம்.
ம். ம்.
இப்போ 1,20,000க்கு மேலேயும் 2 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க, அவங்க கூட வேணாலும் ட்ரைனிங் எடுக்கலாம்.
ம். இல்லை சார், நம்மளுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கார்.
ம் ம் ம்
இந்த ஆப் யூஸு, அது எப்படி டெபாசிட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே, ரொம்ப ஈஸி தான். அதே நாங்களே உங்களுக்கு சார் எல்லா பேங்க் ஏடிஎம்லேயுமே போய் நீங்களே செல்ஃபாக லோடு பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஸ்டேட் பேங்க்கில் போனீங்கன்னா உங்கள் ஐடிக்கு கொடுத்த மொபைல் நம்பரை கொடுத்து அமௌண்ட் போட்டு விட்டீங்கன்னா நேராக உங்கள் ஐடியில் லோட் ஆகும்.
ம். Okay sir.
இதுக்கு குறிப்பாக எந்த டேக்ஸும் ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது.
அதான் டேக்ஸ் உட்பட எல்லாமே அவங்க கம்பெனி மெயின்டைன் பண்ணிக்குது.
எல்லாமே பேங்க். அதனால தான் நம்ம இந்த பேங்கை ரெக்கமெண்டட் பண்ணுறது. மற்ற ஐடியில் இருந்தாலும் கூட அதுக்கெல்லாம் டேக்ஸ் ஃபைல் பண்ண வேண்டிய வேலை வந்து இவங்களுக்கு வரும்.
ம். ஆமாம்.
இதில் வந்து நம்ம டைரெக்டாக எல்லா வங்கிகள்லையும் பண்ணிக்கிறதுனால கொஞ்சம்
டேக்ஸ் நம்மளுக்கு டேக்ஸில் நம்மளுக்கு வேலையே இல்லை அதில்.
ஆமாம் டேக்ஸ் ரிட்டர்ன் இருக்குது சார்.
டேக்ஸ். ம்.
ரிட்டர்ன் வாங்கி கொடுப்போம் உங்களுக்கு.
ம்.
இன்கம் டேக்ஸ் வந்து உங்களுக்கு கட்ட தேவையில்லை. ஆனால் வந்துட்டு அவங்க நீங்கள் இப்போ ஒரு நாளைக்கு 1500 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் டேக்ஸ் டிடக்ஷன் ஆகும், பிடிப்பாங்க.
ம்.
இதையெல்லாம் சேர்ந்து சேர்ந்து வருஷம் கடைசியில் ஒரு 10,000 20,000 இருக்கும்போது நம்ம அதை வந்து இவர் வந்து எங்களோட மெர்ச்சன்ட்டு, இது cms கலெக்ஷனுக்காக இவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு தான் அந்த அமௌண்ட்லாம் போட்டார், அதனால அவருக்கு டேக்ஸ் கிடையாது, நீங்கள் இந்த அமௌண்ட் ரிட்டர்ன் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருவோம்.
ம். ம்.
போன வருஷம் ஒருத்தருக்கு 83,000 வாங்கி கொடுத்தோம். அவரோட இன்கம் பார்த்தீங்கன்னா 17.5 லட்சம் போன வருஷம் மட்டும்.
ம்.
ம்.
கணக்கு போட்டுங்க அப்படின்னா ஒரு மாதம் இன்கம் எவ்வளோ வரும்னு பாருங்க.
ஆமாம், 1.5.
அவரு கூட ஒரு நாள் நீங்கள் வந்து இதே எடுக்கலாம், ட்ரைனிங் எடுக்கலாம்.
Okay sir.
தேவைன்னா சொல்கிறேன் நான். இது அதான் இதில் என்ன விஷயம்னா லோடு பண்ணுறது, பில் அடிக்கிறது, இது ரெண்டு தான் சிம்பிளான விஷயம் தான்.
ஆமாம்.
நம்ம பார்க்கணும் கேட்கணுங்கிற தேவைலாம் கிடையாது.
ம்.
இப்போ ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு மைசூர் பாக்கு செய்வது எப்படி, ரொம்ப சுவையாக செய்வது எப்படி, இதுக்காக வேணால் போய் ட்ரைனிங் எடுக்கலாம். இதில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு வேலையே இல்லை.
ம்.
பணத்தை லோடு பண்ணுறோம், அவங்க கையில் நம்மகிட்ட அவங்க வந்து பணத்தை நம்மகிட்ட கொடுக்குறாங்க, பணத்தை வாங்கிக்கிட்டு உள்ளே போய் பில் அடிக்கிறோம். இதில் என்ன ட்ரைனிங் தேவைப்படுதுன்னா தேவையில்லை.
ம்.
சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க, இதில் இவ்வளோ சம்பாதிக்கலாமா, இதில் நஷ்டம், இதில் நம்ம 100% இதில் நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம். 100% நஷ்டம் கிடையாது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன் சொல்கிறோன்னா அவங்க வந்து கேஷ் நம்மகிட்ட ஃபர்ஸ்ட் கொடுத்துட்றாங்க.
ம்.
எனக்கு 5 லட்சத்துக்கு பில் வேணும்னா நான் வந்து 5 லட்சம் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கொடுத்துருவேன்.
ம்.
கொடுத்தா தானே நான் வேலெட்டில் இருக்கிற பணத்தை பில் அடிக்க போகிறேன். இதில் எங்கேருந்து நமக்கு நஷ்டம் வரப்போகுது?
இல்லை சார்.
அதை தான் சொல்கிறேன், 100% நஷ்டமே கிடையாது. லாபம் என்பது நீங்கள் 1 லட்சம் சம்பாதிப்பீங்களா, 10,000 சம்பாதிப்பீங்களா, அல்லது 5,000 சம்பாதிப்பீங்களா, 5,000 சம்பாதிப்பீங்களாங்கிறதுலாம் உங்களுடைய பொட்டன்ஷியலை பொறுத்து.
ம்.
பொட்டன்ஷியல் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற உழைப்பு, நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் அந்த இப்போ அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த கம்பெனிகளோட எண்ணிக்கை.
ம்.
இப்போ நான் சொன்ன 1,20,000 சம்பாதிக்கிற ஒரு ஏரியா வந்து அவ்வளவு நல்ல ஒரு பீக்கான ஏரியா.
ம். ம்.
ஆரம்பத்தில் சுமாராக ஸ்டார்ட் பண்ணவர் ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் பேசும்போது அவர் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். ஒரு வருஷம் கழிச்சு அவர் பேசும்போது L&T ஆஃபீஸுக்கு அவர் ஈவினிங் ஆனால் போயிடுவார் 6 மணிக்கு.
ம்.
6 மணிக்கு தான் அவருக்கு வேலையே.
ம்.
வேலெட்டில் லோடு பண்ணிடுவார். அது கையில் இருக்கிற 10 லட்சமோ 5 லட்சமோ லோடு பண்ணி வச்சிருவார் காலையிலேயே போய் KVB மூலமாக லோடு பண்ணிவிட்டு 6 மணிக்கு அந்த பிரிண்டிங் மிஷினோட எடுத்துக்கிட்டு எல்என்டிக்கு போயிடுவார்.
ம். ம்.
40 லட்சம் பில் அடிச்சு முடிச்சுட்டு 11:30 தான் வீட்டுக்கு வருவார்.
ம்.
ஏன்னா ஆஃபீஸுக்கே போயிட்டு அவங்க மேனேஜர் நீங்கள் இங்கே வந்துட்டு அவங்க போயிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தானே, பில் அடிக்காமல் வெளியே போக மாட்டாங்கன்னு.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் ட்ரிக்ஸ் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணி அந்த வியாபாரத்தை கரெக்டாக பண்ணோம்னா போதும். இதில் நஷ்டம் 100% கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் ரிலீவ் ஆகிக்கலாம். இப்போ இன்றைக்கி நைட்டு எல்லாருக்கும் பில் அடிக்கிறீங்க 40 லட்சம், நாளையிலேருந்து இந்த வேலை செய்ய விருப்பம் இல்லை, பணம் மொத்தமாக 40 லட்சத்தையும் எடுத்து நீங்கள் வேறு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அப்படியே எடுத்துகிட்டு போகலாமே. இதில் எங்கேயுமே லாக்குடு கிடையாது. நான் மளிகை கடையில் போட்டேங்க 20 லட்சம் லாக் ஆகிடுச்சு எடுக்க முடியல, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
ஆமாம் சார்.
சூப்பர் மார்க்கெட் வச்சு ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சு 5லேருந்து மினிமம் 10 லட்சம் உள்ளே இருக்கிற ஸ்டாக் மட்டுமே வைக்கணும் இப்போதைக்கு.
ஆமாம்.
ஸ்மால் சூப்பர் மார்க்கெட்டு அதை நீங்கள் உடனே எடுத்துகிட்டு வெளியே போக முடியுமா?
முடியாது.
நல்லா ஓடலைன்னா அடுத்த நாளே வெளியில் போயிட முடியுமா?
முடியாது.
இதில் நீங்கள் 50 லட்சம் வச்சு பிஸ்னஸ் பண்ணாலும் அடுத்த நாள் போட்ட நஷ்டம் இல்லாமல் போட்ட காசை அது வரைக்கும் செஞ்ச லாபத்தோடு எடுத்துக்கிட்டு எனக்கு போதும் இந்த பிஸ்னஸ், நான் வேறு வேலைக்கு போகிறேன்னு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம்.
ஏன்னா இது நம்ம ஒன்லி இதோட மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா கேஷ் மட்டும்தான்.
ஆமாம்.
கேஷை வாங்குகிறோம், அவங்களுக்கு நம்ம டிஜிட்டலாக கொடுக்குறோம், அவங்க வந்து லிக்விடாக கொடுக்குறாங்க. அவங்க நமக்கு லிக்விடாக கொடுத்தாங்கன்னா நாம் அவங்களுக்கு டிஜிட்டலாக மாற்றி விட்றோம்.
ம்.
இதுதான் இது.
ஓகே.
அதனால தான் நீங்கள் இதை பயப்படாமல் பண்ணலாம். இதை முழு நேர வேலையாகவே செய்யலாம். நீங்கள் வந்து யாரையும் கேட்க தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. ஐடி கொடுத்து உங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். ரெண்டாவது, நீங்கள் வேலெட்டில் பணம் வச்சுருக்கிறோம் சார், என்ன சார் 10 லட்சம் போய் பேங்க்கில் பணத்தை போட்டுடுறோம், என்ன எப்படி நமக்கு சேஃப்டி பாதுகாப்புன்னா ஆர்பிஐ பாதுகாப்பாக வச்சுருக்கோம் நம்ம பணத்தை.
ஆமாம். ம்.
எல்லா வங்கிகளுக்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, நம்ம இப்போ இந்தியன் பேங்க்கில் போய் எப்படி நம்பி பணம் போடுறோமோ அதே செக்யூரிட்டி தான். அதுக்கு எந்த அளவு செக்யூரிட்டி அதே தான் நமக்கும் வந்து ஆர்பிஐ கொடுக்குது.
ம்.
அதனால நம்ம அந்த பணத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அது நம்மளுக்கு தெரிஞ்சது ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு 5 லேக்ஸ் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
அதுதான் சொல்.
இப்பயும் வந்து பார்த்தா 10 லேக்ஸ் தான் வேலெட்டில் வச்சுருப்பாரு.
ஆ ம் ம் ம்
பட் ஆனால் பில்லு வந்து எவ்ரிடே வந்து 30 லேக்ஸு 40 லேக்ஸ் வந்து பில் வந்து கம்பல்சரி நடந்துடும். இது மந்த் எண்டு இல்லை, மந்த் எண்டில் நடக்கும்.
ம்
மந்த் ஸ்டார்டிங்கில் வந்து 70 லேக்ஸு 80 லேக்ஸ் இப்படி போகும். ஸ்டார்டிங்கில் கலெக்ஷன் அதிகமாக இருக்கும் போது.
எனக்கு தெரிஞ்சு அவரே ஒரு 70 வரைக்கும் ஏர்ன் பண்ணி தானே இருக்கும். 70க்கு மேலே தான் இருப்பார் இன்கமே.
ஆமாம்.
ஸோ அது இது என்னன்னா எல்லாரும்
அவர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ளஸ்ஸு ஏஜென்ட் ரெண்டுமே வச்சுருக்காரு.
அதான் சார்,
1 lakh 1 lakh above எடுக்கிறாரு.
அதுதான் என்னன்னா இதில் வந்து யாருமே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க.
ம்
ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அப்போ எல்லாரும் பிஸ்னஸில் இறங்கிட்டு அப்புறம் பணம் வச்சிருக்கிறவங்க பணத்தை வச்சு பணம் பண்ணணும்ல.
ம்
அதனால வந்து எல்லாரும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவே மாட்டாங்க. நான் சொன்ன உங்களுக்கு கேசஸே பார்த்தீங்கன்னா, நான் இப்போ 1 crore வச்சு பண்ணுறாங்க. அவங்கள ஸ்டேட்மெண்ட் எடுத்தப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க?
ம்
சார் என்கிட்ட அமௌண்ட்டு பற்றி பிரச்சனை இல்லை, நாங்கள் 2 பேரும் சேர்ந்து செய்கிறோம்,
ம் ம்
சி இருக்குது, உங்களுக்கு என்ன 1 கோடி பில் அடிக்கணுமா, அமௌண்ட் எடுத்துகிட்டு வாங்க, பில் அடிக்க நாங்கள் தயார், எடுத்துகிட்டு வாங்க.
ம்.
ரெடியாக நீட்டாக பக்காவாக ஆஃபீஸ் போட்டு உட்காந்து பண்ணுறாங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில்.
ஆமாம் சார், இவங்களும் எனக்கு தெரிஞ்சவங்க ஆஃபீஸ் போட்டிருக்காங்க, சின்ன பேங்க் ஆஃபீஸ் போட்டிருக்காங்க.
அந்த மாதிரி உங்களுக்கு நீட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை விட செக்யூரிட்டியான பிஸ்னஸ் என்ன சார் இருக்குது நம்ம சொல்லுங்க பார்க்கலாம். உடனடியாக வேணாம்னா நாளைக்கு காலையில் விட்டுட்டு போகிற மாதிரி எந்த டார்கெட்டும் கிடையாது.
ஆக்சுவலாக நான் ஜாப் சர்ச் பண்ணிகிட்ருந்தேன்.
ம் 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 ம்
சரி ஓகே, இவரும் சார் ரெக்கமெண்ட் பண்ணார், இந்த மாதிரி ஜாப் பண்ணுங்கள், நம்ம போயிட்டு ப்ரைவேட்டில் கம்பெனியில் வேலை செய்கிறது எப்படி இருக்குது, நீங்கள் ஓனாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது எப்படி இருக்குது.
ம் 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 சார் அதுதான் சொல்கிறேன், அசால்ட்டாக 1 லேக் இருக்கலாம்.
ம்
நீங்கள் அந்த ஒரே ஒரு கம்பெனி மேனேஜர், இப்போ எல்என்டி தான் இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் கலெக்ஷன் அதிகம்.
ம்
எல்என்டி மேனேஜர்கிட்ட மட்டும் நான் ஒரு ஹானஸ்டியாக இருந்து அவரோட நற்பெயர் வாங்கிட்டீங்கன்னா அவரே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
ம்
இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்ட் இப்போ வந்து செங்கல்பட்டுன்னா அவர் சொல்லுவார், அவருக்கு தெரியும்.
ம் ம்
இப்போ திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு பில்லிங் அடிக்க முடியல, அங்கே வந்து கலெக்ஷன் இல்லை, அமௌண்ட் இல்லை வேலெட்டில், ஏன்னா நைட்டு 11க்குள்ளே எல்லாம் பில் அடிச்சாகணும்.
ம். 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 ம்.
கலெக்ஷன் அமௌண்ட் இல்லைங்க, அதனால வந்து ஒரு 2 லட்ச ரூபா இருக்குது, அக்கௌண்ட்டுக்கு மாத்திரம் பில் அடிங்கன்னு இந்த மேனேஜருக்கு கால் வரும்.
ம்.
உங்ககிட்ட சொல்லுவார், தம்பி உங்கள் அக்கௌண்ட்டில் 2 லட்சம் வாங்கிட்டாங்க, திருவண்ணாமலை பில்லிங் 1 2 அடிச்சு அப்படியே வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க பில் அப்படிம்பாரு.
ம். ம்.
இது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக பில்லிங் பண்ணுறவங்களும் இருக்காங்க. திருச்சியில் ஒருத்தர் இருந்தார், தமிழ்நாடு ஃபுல்லாக பில் அடிப்பார்.
ஆமாம் சார், அவர் இது வெள்ளூர் வரையுமே கிட்டத்தட்ட பில்லிங் வருது.
ம் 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 ம்
கிருஷ்ணகிரி தான் அவர். வெள்ளூர் வரையுமே ஒரு பில்லிங் வருது. அந்த சர்க்கிளில் வந்து இது வரைக்கும் போட்டுவிட்டு அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாங்க.
ம்.
அவர் பில் பண்ணி தருவார்.
அதான் சார், இது நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், 100% நஷ்டம் இல்லை, டார்கெட்டும் கிடையாது.
பார்த்துருக்கேன். ம். ம்.
டைமிங் வந்து ஈவினிங் 6 மணிக்கு மேலே அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ தான் நீங்கள் மீதி நேரம் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாருன்னு சொன்னேன், அவர் வந்து நைட்டு 11:30 12 மணி ஆகிடுமா பில்லிங் முடிச்சுட்டு போகிறதுக்கு.
ம். 10 மணி கம்பல்சரி சார்.
ஆமாம், அவர் என்கிட்ட சொன்னது நான் படுக்கிறதுக்கு 12 12:30 ஆகிடுது சார் அப்படின்னாரு.
ம்.
அவர் ஒரு எக்ஸலே தயாரித்து எனக்கு கொடுத்துருந்தாரு, நான் தான் அதை மிஸ் பண்ணிட்டேன். அதாவது அவர் வந்து ஏன்னா 40 லட்சம் பில் அடிக்கும்போது கணக்கு போட முடியாது இல்லையா, எக்ஸல் ஃபார்முலா மூலமாக ரெடி பண்ணியிருந்தார்.
ம்.
யாருக்கு எந்த கலெக்ஷன் பாய்க்கு பில் அடிக்கிறோம், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போட்டிங்கன்னா கரெக்டாக இருந்தாலும் கமிஷன் எவ்வளோன்னு கரெக்டாக வரும்.
ம். ம்.
இன்றைய வருமானம் எவ்வளோங்கிறது அதில் காட்டும்.
ம்.
எவ்வளோ இன்னைக்கு பில் அடிச்சிருக்கிறீங்க, வருமானம் எவ்வளோ, யார் கேஷ் கொடுத்துருக்குறா, யார் கேஷ் கொடுக்கல, யாருக்காவது கடனாக பில் அடிச்சிருக்கிறோமா, யாரெல்லாம் அவங்க லோடு பண்ணி பில் அடித்தோம், அதோட டிரான்சாக்ஷன் நம்பர் உள்பட ஒரு எக்ஸலில் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணார் அவர்.
ம்.
எந்த டென்ஷனும் இல்லாமல் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு 1 மணி ஆகிடும். அப்புறம் காலையில் திரும்ப இருக்கிற கேஷை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 11 மணி வாக்கில் கேவிபிக்கு போவாராம். கேவிபியில் போன உடனே இவருக்கு தனி கவுண்டர் கொடுப்பாங்க. இவர் இதெல்லாம் எண்ணிக்கிட்டு லோடு பண்ணிட்டு,
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம். ஆமாம், ஒரு தனி கவுண்டர் தான் சார்.
ஆமாம் லோடு பண்ணிட்டு,
ஏன்னா எப்பவுமே ஹை வேல்யூ லோட் பண்ணுறாங்களா, அதனால் தனி கவுண்டர் கொடுக்குறாங்க.
ஆமாம். அதனால இவங்க வந்து அதை முடிச்சுட்டு வந்து திரும்ப வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிருவாராம். ஒரு 4-5 மணிக்கு நல்லா தூக்கம் கலைஞ்சதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு ஒரு 6 மணி வாக்கில் கிளம்பி போவார். திரும்ப நைட்டு அதே சேம் ஃபார்முலா தான். இதே தான் அவருடைய ரொட்டேஷன் ஒர்க்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்ல தொடங்கினவர் கிட்டத்தட்ட ஒரு 25 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வரைக்கும் அதுலேயே இன்கம் ஏர்ன் பண்ணி வந்தார். எனக்கு அப்போ தான் பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இப்போ அவர் ரொம்ப பிஸி ஆகிட்டார், கார் வாங்கிட்டாரு, கல்யாணம் பண்ணிட்டாரு, அதனால செட்டில் ஆகிட்டாரு.
ம்.
அதனால அவர் பெரிய லெவலில் அதை பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்குமே சொன்னார், சார் நீங்கள் இதை பண்ணுங்களேன், எனக்கு நீங்கள் தானே கொடுத்தீங்க, நீங்கள் பண்ணீங்க நல்லா இருக்குமேனாரு.
ம். ம்.
நான் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்ல, அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் கொஞ்சம் நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணணும்.
ம்.
வந்து என்னன்னா ஹை வேல்யூவில் பண்ணால் மட்டும்தான் நல்ல இன்கம் கிடைக்கும் cms பொறுத்த வரைக்கும்.
ஆமாம்.
சும்மா நம்ம 1 லட்சத்தை பண்ணிட்டு வருமானமே 150 ரூபா தான், 150 ரூபா பெட்ரோலுக்கு சரியாக போச்சு, 1 லட்சம் ஆச்சு, இதெல்லாம் கணக்கு போட்டோம்னா அது நிற்காது.
ம். ம்.
அட்லீஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி அட்லீஸ்ட் 5 lakhs வந்து வேலட்டில் வச்சுருக்கணும் நம்ம எப்பவுமே.
5ங்கிறது அட்லீஸ்ட் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 lakhs ஒரு நாளைக்கு பில்லு கட்டாயமாக அடிக்கிற கெப்பாசிட்டி இருந்தால் தான் cms best.
ம்.
ஒரு நாளைக்கு 1000.
நம்ம 5 lakhs நம்ம வச்சுருந்தாலே அது வாங்கி பில் அடித்த உடனே அடுத்த பில்லுக்கு ரெடி பண்ணிக்கணும். அதை அந்த மாதிரி வச்சுக்கணும்.
அது பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலாம். நான் சொல்றது மினிமம் ஒரு 5 lakhs இருக்கணும்.
ம்.
பில்லிங் வேல்யூ வந்து ஒரு நாளைக்கு 10 லட்சம் அடிச்சோம்னா தான் நமக்கு வந்து கட்டுப்படி ஆகுங்கிறது சொல்றேன் நான்.
ஆமாம் ஆமாம். 10 லட்சம் அடித்தா தான் ஒரு 1000 ருபீஸ்னால் ஒரு 200 ருபீஸ் ஒரு நாளைக்கு பெட்ரோல் எக்ஸ்பென்ஸ் பண்ணுவோம்.
சில பேர் ஆமா ஆமா, தோராய கணக்கு செலவு போய் மாசம் ஒரு 30 ரூபா நின்னா தான் ஒரு ஆள் வேலை செய்யறதுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு மைண்டு ஃப்ரீயா இருக்கிறதுக்கு சப்போர்ட்டா இருக்கும்.
200 to 400. ம். ஆமாம்
அதனால வந்து ஹை வேல்யூ இல்லாமல் இப்போ நம்மகிட்ட ஒரு 1 lakh 2 lakh இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை வச்சு பில் அடிக்கிறதுனால ஒன்றும் பெரிய இன்கம் ஏர்ன் பண்ண முடியாது, வேலை அதிகமாகும் அதில்.
ஆமாம் சார். இப்போ 1.2 கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எவ்வளோ சார் கொடுக்குறாங்க?
சார் அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கமிஷன் ஸ்ட்ரக்சர் பொறுத்த வரைக்கும் மாறும் சார்.
ம்.
100க்கு கீழே இது வரைக்குமே போனதே கிடையாது.
ம்.
1.2 தான் இப்பயும் கொடுக்குறாங்க. அது வந்து சில லோனுக்கு டிஃப்ரென்ஸ் ஆகுது.
ம்.
அதிகமாக வர லோனுக்கு வந்து ஏதோ ஒரு 110 கொடுக்குறதா சொல்கிறாங்க. மாதம் மாதம் இப்பெல்லாம் எங்களுக்கு வருது அந்த ஸ்கிரிப்ட் வருது, இந்த மாதம் எல்என்டியில் இவ்வளோ கமிஷனு, இதில் இவ்வளோ கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
மொத்தம் 184 கலெக்ஷன் இருக்குங்க இதில்.
ம்.
ஒன்
அவரும் ஒரு நாளைக்கு 20 கலெக்ஷன் ஃபிக்ஸட் கலெக்ஷனே 20 இருக்கும் சார் அவருக்கு.
இல்லை நம்மக்கிட்ட இருக்கிறது ஃபினோவில் இருக்கிறது 184 கலெக்ஷன் இருக்கு.
ம். ம்.
அதில் ஹையஸ்ட் எனக்கு தெரிஞ்சு எல்என்டி தான்.
ம்.
இதில் நம்ம சொல்றது அதான். இப்போ நாங்கள் இந்த ஃபீல்டுலேயே இருக்கோம், எங்களால் செய்ய முடியாதனால ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் வாங்கிட்டு அதை வச்சு செய்கிறோம் அப்படின்னாலுமே அது பெருசாக கட்டுப்படி ஆகாது. ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து சுமால் வேல்யூம்ல நம்மகிட்ட ஒரு 1 லட்சம் இருக்கு, 50,000 இருக்கு, இதை வச்சு செய்யறதுனாலையும் சிஎம்எஸ்ல ஒரு பெரிய இன்கம் ப்ராஃபிட் பார்க்க முடியாது.
ம்.
நமக்கு ஒர்க்கு உழைப்பு தான் அதிகமாக இழுத்துட்டு போகும். அதனால நாங்கள் ஆரம்பத்தில் ட்ரை பண்ணோம்,
ம். ம்.
அது அவ்வளோ இல்லை. அதனால ஒரு ஹை ப்ரொஃபைலாக இருந்து ஒரு அமௌண்ட் ஒரு 5, நீங்கள் சொன்ன மாதிரி 5 or 10 கையில் இருந்துச்சுன்னா
ம்.
வெல்த்தாக செய்யலாம். யாரும் வந்து நீங்கள் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. அதனால இப்போ ஏன்னா இப்போ 2-3 பேர் சேர்ந்து செய்யறதுக்கும் ஏற்பாடு பண்ணோம் நாங்கள்.
ம். ம்.
ஏன்னா நிறைய பேருக்கு டவுட்டு, நீங்கள் சொல்கிறீங்களே நீங்கள் ஏன் செய்யலை அப்படிங்கிறது டவுட் இருக்கும். இப்போ 2-3 பேர் சேர்ந்து ஆளுக்கு 1 லட்சம் போட்டு பண்ணலாம்னா அதுலேயுமே இன்கம் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. 3 பேர்த்துக்கும் அதே தான் வருது.
ம்.
1 லட்சம் போட்டு
ஷேர் ஆகும்போது கம்மியாக வரும்.
கரெக்டாக சொல்லிட்டீங்க. 1 லட்சம் போட்டு ஒருத்தர் செஞ்சால் 150 ரூபா கிடைக்கும். இதே 3 பேர் போட்டு செய்யும்போது 3 பேருக்கும் அதே தான் கிடைக்குது.
ம்.
ஸோ அப்பயுமே அதை மீட் பண்ணவே முடியல. ஸோ இதுக்கு வந்து ஒரு பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் கட்டாயமாக வேணுங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. மினிமம் 5 இருந்துச்சுன்னா நிம்மதியாக ஒர்க் பண்ணிட்டு நிம்மதியாக தூங்கலாம்.
ம்.
நல்ல ஒரு லீகலான இன்கம், யாரும் உங்களை கொஷின் பண்ண முடியாது. லீகலாக இன்கம் எடுத்து நீங்கள் பேங்க்கில் வச்சுட்டு நீட்டாக ஒர்க் பண்ணலாம். அந்த அளவுக்கு பரவாயில்ல. வெளியில் வேலை தேடி போகிறவங்களுக்கு இந்த மாதிரி பேரண்ட்டு ஒரு ஒரு அமௌண்ட்டு கணிசமான அமௌண்ட் இருந்து ஒரு பிஸ்னஸ்க்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து, இப்போ மற்ற பிஸ்னஸில் நான் ஒரு 5 லட்ச ரூபா கொடுக்குறேன், ஒரு கேண்டீன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வராருன்னா அது வந்து உங்களுக்கு லாபம் வருமா நஷ்டம் வருமானு 6 மாதம் அவங்க பேரண்ட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்.
இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்தப்பா 5 lakhs இன்னிலேருந்து நீ cms பண்ணு, கேஷ் கலெக்ஷன் பண்ணி நீ பெரிய ஆள் ஆகிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா இன்றைக்கே அவர் வருமானத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவார். வருமானம் ப்ளஸ் முதலீடு ரெண்டையுமே எடுத்துகிட்டு வருவார்.
ம்.
இந்த ஒரு தொழிலில் தாங்க 5 லட்சம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 5 லட்சமும் அதுக்குரிய வருமானத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர முடியும்.
ம்.
எல்லா தொழில்லையுமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 5 லட்சம் போட்டிங்கன்னா அதில் வந்து மினிமம் நீங்கள் உங்களுக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்குதுன்னா 1000 ரூபாய் தான் எடுத்துகிட்டு வருவீங்க. 5 லட்சம் ஏதாவது ஒரு மெட்டீரியலாக தான் இருக்கும். ஃபியூச்சரில் அந்த பிஸ்னஸ் பண்ணலை அப்படின்னா அந்த மெட்டீரியல்லேருந்து நமக்கு லெஸ் மைனஸ் ஆக தான் செய்யும்.
ம். ஆமாம்.
இதில் வந்து அதனால தான் நம்ம 100% நஷ்டம் இல்லை, யாருக்கிட்டையும் நம்ம வந்து அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி பெரிய டார்கெட் உங்களுக்கு கிடையாது. விருப்பப்பட்டா அடிக்க போறீங்க, இல்லைன்னா நீங்கள் உங்கள் அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாம்.
இதில் என்ன ஒரே ஒரு மைனஸ் இருக்கு, என்ன அப்படின்னா கடன் விடக்கூடாது.
ஆமாம்.
நல்லா பழகின கலெக்ஷன் பாய் அண்ணா ஒரு 50,000க்கு பில் அடி நான் காலையில தரேன் அப்படிம்பாரு.
ம். அது 10,000 15,000 கம்மியாக இருக்குது, பில் அடிச்சு கொடுங்கன்னு கேட்பாங்க.
ஆமா. இப்படி அடிச்சீங்கன்னா நாளைக்கு என்ன பண்ணுவாருன்னா, ஆனா இந்த 10,000 நாளைக்கு இந்த அமௌண்ட்டுக்கு பில் அடிங்கன்னா கொடுப்பாரு.
ரொட்டேஷன் டெய்லி.
நீங்களும் என்ன நினைப்பீங்க, சரி நாளைக்கு கொடுத்துருவார் நாளைக்கு கொடுத்துருவாருன்னு அடிச்சீங்கன்னா திடீர்னு அவர் ஒரு நாள் அந்த கம்பெனியை விட்டு ரிலீவ் ஆகி வெளியே போயிடுவார்.
ம். ம். ம்.
இது நடந்த சம்பவம். தென்காசியில நம்ம நண்பர் சொன்னார், சார் எல்லா கலெக்ஷன் பாயும் இல்லை, சில கலெக்ஷன் பாய் அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
அதனால திருச்சியில லால்குடியில ஒரு மேடம் இருக்காங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பா வேலெட்ல 50 லட்சம் இருக்கு,
ம்.
11:30 மணி வரைக்கும் எப்பா வேணாலும் என் கேட்டு கதவு தட்டு கேஷோட,
ம்.
கேட்ல இருந்து பணத்தை கொடு, நம்ம கவுண்டிங் முன்னாடியே பண்ண உடனே பில்லு கையில வாங்கிட்டே போ,
ம்.
பணம் இல்லாம யாரும் போனே பண்ணாத இங்க வராது அப்படின்றாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி தான். இது மாதிரி நம்ம வந்து சில இடத்துல கராராக தான் இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்கிற மாதிரி தான் இதில் இன்கம் ஏர்ன் பண்ண போகிறோம்.
ஆமாம்.
ஒரு பெரிய அமௌண்ட் ஒரு 50 லட்ச ரூபா பில்லிங்கை ஒர்க்கை பண்ணிட்டு ஒரு 5,000 சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு யோசிச்சு பாருங்க, அரை கோடி ரூபா இன்னைக்கு ரொட்டேஷன் பண்ணாதான் ஒரு 5,000 ரூபா நம்மளால ஏர்ன் பண்ண முடியுது.
ம். ஆமாம்.
அதை வந்து நம்ம ஈஸியான முறையில் கவனக்குறைவா யாரும் கடன் கேட்குறாங்கன்னு விட்டுறக்கூடாது. அந்த பில்லிங் இல்லைன்னா கூட பரவாயில்ல விட்டுறணும். சில பேர் ஏன் அந்த தவறு பண்றாங்கிறதும் நான் தெரிஞ்சு.
ஏன்னா நம்மளுக்கு அந்த பில்லிங்கில் வந்து நம்மளுக்கு கிடைக்க போகிறது 1 லட்ச ரூபா பில் அடிக்கிறோம்னா வந்து அதில் ஒரு 100 ருபீஸ் தான் கிடைக்கும். அந்த 100 ருபீஸ்க்காக எதிர்பார்த்து நம்ம மணி வேஸ்ட் பண்ணிடக்கூடாது.
ஆமா, நான் என்ன சில பேர் ஏன் இந்த தவறு பண்றாங்கன்னு உங்களுக்கு சொல்றேன். இப்போ உங்ககிட்ட வந்து பில்லிங் ரெகுலரா ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறவர் தான் உங்ககிட்ட உரிமையோட 10,000 ரூபா அடிச்சு கொடுங்க ஃப்ரீயா அப்படின்னு கேட்பாரு.
ம்.
ம்.
அவர் நீங்கள் என்ன பயப்படுவீங்கன்னா, வேற பக்கம் போயிடுவாரோ, நாளைக்கு பில்லிங் அடிக்க வரமாட்டாரோ அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயத்துல தான் அந்த 10,000 அவருக்கு பெரிய அடிச்சு தருது.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, வந்தா வரான், வரலன்னா போறான்.
ம்.
இந்த பிசினஸ் எல்லாம் முதலீடு இருக்குது, இப்போ வந்த வரைக்கும் லாபம் இருக்கு, அதை எடுத்துட்டு அடுத்ததுக்கு போவோம் அப்படி.
ம். இல்லை, கஸ்டமர் பேஸ் இங்கே நிறைய இருக்குது. அதை பார்த்து மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் சார்.
இல்ல இல்ல அப்படிதான். அப்படிங்கிற மனநிலையில இருந்தாதான் நமக்கு இந்த இடத்துல வந்து ஈவு இறக்கம் பார்த்து நீங்க பில் அடிச்சீங்க, இல்ல அவன் வரணும் நாளைக்கு போகணும், இல்லைன்னா நாளைக்கு பில்லு நம்ம கொடுக்க மாட்டான், அதை பத்திலாம் பயப்படவே கூடாது.
ம்.
ஜெனியூனா கொடு, வாங்கி பில்லு. கடனுக்குன்னு கடன்னா என்கிட்ட கேட்காது.
ம்.
அதிகபட்சம் கடனா ஒரு 100 ரூபா பத்தலையா அடிக்கலாம். ரெகுலரா வர பையனுக்கு ஒரு 100 ரூபா,
ம்.
அவ்வளவுதான் அதிகபட்ச கடன் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு மேல கடனுங்கிற பேச்சு கிடையாது.
ஆமாம்.
சரிங்க சார், வாட்ஸ்அப்பில் வாங்க. உங்களுக்கு தகவல்கள் போதுமானதாக இருந்ததா? இன்னும் எதுவும் தேவையா?
இல்லை, போதும் தான் சார். எல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சது தான் எல்லாமே.
ஓகே.
ஆ சரிங்க சார். என்ன டாக்குமெண்ட் தேவை சார் ஆன் போர்டுக்கு?
பேன் ஒரிஜினல் கையில் இருக்கணும்,
ஓகே.
அவ்வளோதான். ஒரு பயோமெட்ரிக் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன சொல்றது,
ஆ. அது ஆதார் பேமெண்ட் எடுத்துக்கு.
டைம்ல அதை கொஞ்சம் கூடுதலாகவும் செய்யலாம். மக்கள் கேட்டாங்கன்னா பணம் எடுத்துடலாம். அதில் ஒரு 200-300 கிடைக்கும்
ம்.
மக்களை பொறுத்து. அதே இப்போ வெறும் ஆதாரில் பணம் எடுக்கிறத வச்சே மாதம் 5,000 20,000 சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து மக்கள் தொகை பொட்டன்ஷியலு, அவங்ககிட்ட பணம் கேஷ் உடனே கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்தும் போது இருக்கு.
ம். ம்.
அவ்வளோதான். ஒரு 3,000 ரூபா ஃபிங்கர் வைக்கிற மிஷின் வரும். இல்லை விஷயம் என்னன்னா, நீங்கள் பில்லு கேட்பாங்க.
ஆமாம் சார், மந்த் சார். ம்.
மேக்சிமம் கம்பெனியில் பில்லு கேட்பாங்க.
ஆமாம்.
பில்லு வர மாதிரி வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 15,000 வரும், 15,000 ரூபா வரும். பால்கான்னு ஒரு மிஷின்.
ம். இல்லை சார், நம்மளுக்கு ஃபினோலேருந்து டேரெக்டாக வந்து எந்த மெயில் கொடுக்குறோமோ அந்த மெயிலுக்கு வந்து இது எஸ்எம்எஸ்லேயும் வரும், ப்ளஸ்ஸு மெயில்லேயும் வரும் சார் பில்லு.
ஓகே. இல்லை நான் சொல்றது என்னன்னா, அவங்க வந்து ஒருவேளை பேப்பர் பில்லு எங்கள் கண்ணு முன்னாடியே அடிக்கணும்னு சொன்னாங்கன்னா
ம். ம். சார். ம்.
அந்த பில்லிங் முடிஞ்ச உடனே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் பில்லு அனுப்புறதுனா தான் அது ஈஸியாச்சு. அது அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க சில மேனேஜர்.
ஆ ஆ.
நான் சொன்ன இல்லைங்களா, அந்த 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவர் அப்பவே
அவங்க ஃபிசிக்கல் பில்லு ஹார்ட் காப்பி உடனே வேணும்னு கேட்பாங்க, அதுக்காக.
காப்பி கேட்கறதுனால அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு 25,000 ரூபா மிஷினை என்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கினார்.
ம். ம்.
அந்த மிஷினை எடுத்துகிட்டே போயிடுவார். பில்லு அடிதலை அடித்த உடனே டக்குன்னு அப்படியே பில்லு மேலே வந்துடும். பில்லு அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துட்டு இன்னொரு பில்லு அடித்து இவர் ஒரு காப்பி வச்சுக்குவார்.
ம். பர்சனல் காப்பி ஒன்று வச்சுருப்பாரு.
ஆமாம் ஆமாம். ஏதாவது அப்புறம் திரும்ப வந்து நைட்டு உட்காந்து செக் பண்ணணும்ல, என்ன நடந்து ஏது நடந்து, ஏதாவது ஒரு எரர் ஆகக்கூடாதுல்ல.
ம்.
இப்போ 40 லேக்ஸுங்கும் போது ஒருத்தர் 2 லட்சம் பில் அடிப்பார், ஒருத்தர் 3, 4, 5, 6, ஒருத்தர் 7, இப்படி மாற்றி மாற்றி அடிச்சிருப்பாங்க.
ம்.
யார் என்ன யாராவது
வேறு பேமெண்ட் வாங்காம அடிச்சோமா என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும்னா?
பேமெண்ட்டு டேலி பண்ணணும்ல, நைட்டு வந்து டேலி பண்ணணும். அவரு
ம்.
எக்ஸலில் டேலி ஆகணும். எக்ஸலில் டேலி ஆகலைனாவே அவருக்கு காமிச்சிடும் இப்போ யாருக்கிட்ட பேமெண்ட் வாங்கலை அப்படிங்கிறது.
ம்.
அதுக்காக அந்த பில்லை வந்து அவர் 2 காப்பி வச்சுருந்தாரு.
ம்.
உங்கள் ஓகே, உங்கள் பொசிஷன் எப்படியோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்.
ஓகே.
அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம். நீங்கள் சார் எனக்கு போதும் இந்த பிஸ்னஸ், வேறு வேலை கிடைச்சிருச்சு, தாராளமாக போங்க, நோ ப்ராப்ளம்.
ம். ம்.
எவ்வளோ நாளைக்கு வேணாலும் செய்யலாம், ஓகே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்.
Okay sir.
சரிங்க சார், நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் மேலும் டீட்டெயில் அனுப்புகிறேன், பார்த்துட்டு சொல்லுங்கள், பண்ணுங்க. சரிங்களா?
ஓகே.